தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மாவின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, எங்களை வாழ வைக்கும் தெய்வங்களாம் தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். First of all, I would like to introduce myself as MGR Vallarasu from ADMK தொண்டர்கள் அணி. That means MGR Force. This MGR Force has been formed in the year of 2017. We contested AIADMK தொண்டர்கள் அணி. அதிமுக தொண்டர்கள் அணி என்பது தீபா அணியிலிருந்து பிரிந்து வந்த ஒரு அணியாகும். எம்ஜிஆர் வல்லரசாகிய நான், வழக்கறிஞர் புகழேந்தி, சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் புகழேந்தி மற்றும் கடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் செல்வ விநாயகம், கோவை குமார் போன்றவர்கள் இணைந்து தீபா அணியிலிருந்து வெளியேறி அதே தீபாவுக்கு வழங்கப்பட்ட ஆர்கே நகரிலே வழங்கப்பட்ட படகு சின்னத்திலே நின்று ஒரு சில வாக்குகளை வாங்கினோம். தீபா அவர்கள் டிஸ்குவாலிஃபைட் ஆனார்கள், நடிகர் விஷால் டிஸ்குவாலிஃபைட் ஆனார்கள். இருந்தாலும் நாங்கள் எந்த விதமான டிஸ்குவாலிஃபிகேஷனும் ஆகாமல் அந்த தேர்தலிலே களத்திலே இருவரையும் சந்தித்தோம். அந்த அதிமுக தொண்டர் அணியின் நோக்கம் என்னவென்றால், the corrupted politicians like OPS, EPS இருவரையும் எதிர்த்து அம்மாவின் மரணத்தில், மர்ம மரணத்தில் சந்தேகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட டிடிவி சசிகலா குடும்பத்திற்கு எதிராகவும் களமிறங்கிய ஒரு அணிதான் அதிமுக தொண்டர்கள் அணி. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சொன்னதை போன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களின் இயக்கம், தொண்டர்களுக்கு என்று முழங்கினார். அந்த தொண்டர்களுக்குத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பவர் ஜாஸ்தி, வலிமை ஜாஸ்தி என்பதை பறைசாற்றுவதற்காகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஒரு கடைக்கோடி தொண்டனில் ஒருவராகத்தான் இருக்க வேண்டும் என்ற அண்ணன் கே சி பழனிசாமி அவர்களின் வாக்குக்கு வலிமை சேர்ப்பதற்காகவும் நாங்கள் இந்த அதிமுக தொண்டர்கள் அணியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு மீடியா சப்போர்ட் கிடைக்காத காரணத்தினால் நாங்கள் வெளியே தெரியாமல் நாங்கள் இருந்து கொண்டிருந்தோம். இன்று உங்களுடைய பேராதரவினால் இன்று நான் மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றதற்கு, இந்த வாய்ப்பை பெற்று தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இந்த மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது முதற்க நன்றியை கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
அதிமுக தொண்டர்கள் அணி எதற்காக உருவாக்கப்பட்டது என்ற காரணம் என்றால், பிஜேபி என்ற ஒரு மதவாத கட்சி நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய, மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சி இந்த தமிழகத்திலே காலூன்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. தாமரை இங்கே மலர முடியாமல் இருப்பதற்கு காரணம் புரட்சி தலைவி அம்மாதான் என்ற ஒரு ஆழமான ஒரு கருத்துக்கு அவர்கள் வந்தார்கள். எனவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எலிமினேட் அம்மா என்ற ஒரு டார்கெட் கொண்டு வந்தார்கள். அம்மாவை எலிமினேட் செய்துவிட்டால் இந்த கழகம் இல்லாத தமிழகம் கண்டுவிட முடியும் என்ற சுப்பிரமணிய சாமியின் ஒரு அஜெண்டாவின் மூலமாக இரண்டு கழகத்தில் ஒரு கழகத்தை நாம் ஒழித்துவிட வேண்டும் என்று முதலில் அவர்கள் தீர்மானித்தார்கள். அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அம்மாவுக்கு பிறகு வாரிசு யாரும் இல்லை, திமுகவுக்கு வாரிசு நிறைய பேர் இருக்கிறார்கள், ஸ்டாலின் இருக்கிறார், அழகிரி இருக்கிறார், கனிமொழி இருக்கிறார். எனவே அதிமுகவை ஆபரேஷன் அதிமுக என்பதை அவர்கள் கையில் எடுத்தார்கள். அம்மாவை சிறையிலே தள்ளினார்கள். பிறகு அம்மா வெளியே வந்தார்கள். பிறகு அம்மாவை ஹவுஸ் அரெஸ்ட் செய்தார்கள். மீண்டும் அம்மா வெளியே வந்தார்கள். பிறகு அம்மாவை மர்மமான முறையிலே மரணிக்க செய்தார்கள். ஏன் என்றால் இந்த தமிழகத்திலே அப்பொழுதுதான் பிஜேபி கால் ஊன்ற முடியும் என்று. ஸோ ஒரு கோல் போட்டு விட்டார்கள். ஏடிஎம்கே தரப்புக்கு ஒரு கோல் போட்டு விட்டார்கள். பிஜேபி தமிழகத்தை தனது கண்ட்ரோலில் கொண்டு வந்து விட்டது. எப்படி அந்த காலத்திலே மன்னர்கள் ஒரு கோட்டையை பிடிப்பார்களோ அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த கோட்டையை, அம்மா புரட்சி தலைவர் அம்மாவால் வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த கோட்டையை பிஜேபி என்னும் ஒரு மதவாத கட்சி தனது படை பரிவாளங்களுடன் உள்ளே வந்து அதை பிடித்துக் கொண்டது. அதை மட்டுமல்லாமல் அதில் இருந்த ஓபிஎஸ், இபிஎஸ் என்ற படை தளபதிகளையும் தனது தளபதிகளாக்கி கொண்டு தனது மதவாத கொள்கையாகிய இந்துத்துவ கொள்கையை பரப்புவதற்காக கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது. இன்று அந்த கோட்டை புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் கோட்டை இன்று பிஜேபியின் கையிலே வந்துவிட்டது. அதற்காகத்தான் we have created a force, MGR force. புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெயரால் ஒரு படையை நாங்கள் உருவாக்கி அந்த கோட்டையிலிருந்து எதிரி படையை வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியத்திற்காகத்தான் இன்று அதிமுக தொண்டர்கள் அணி ஆர் எம்ஜிஆர் போர்ஸ் என்ற ஆங்கிலத்தில் நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? மோடியா லேடியா என்ற புரட்சி தலைவர் அம்மாவின் முழக்கம்தான். மோடியா லேடியா என்ற ஒரு சபதத்திலே அம்மா அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இதற்காக பழிவாங்குவதற்காகத்தான் மோடி அவர்கள் இந்த திட்டத்திலே இறங்கினார்கள். அதற்கு அடுத்தால் போல் அவர்கள் அன்று அம்மா இறந்து விட்டார்கள். டிசம்பர் 5ஆம் தேதி ஓபிஎஸ் அவர்கள் பதவியேற்கிறார்கள். அன்று ஓபிஎஸ் என்பது பிஜேபியுடைய சாய்ஸ்.
அண்ணன் இபிஎஸ் அவர்கள் சசிகலாவுடைய சாய்ஸ். ஸோ பிஜேபி என்ன செய்தது? அன்றைய கவர்னரிடத்திலே சொல்லி ஓபிஎஸ்க்கு பதவி பிரமாணம் செய்து வையுங்கள் என்று உத்தரவிடுகிறது. இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பிஜேபியுடைய டாமினேஷன்ஸ் என்ன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஓபிஎஸ் பதவி பிரமாணம் எடுக்கிறார். எடுத்ததன் பின் என்ன செய்கிறார்? தமிழக மக்கள் விரோத கொள்கையாகிய உதயமின் திட்டம் மற்றும் நீட் தேர்விலே கையெழுத்திடுகிறார். ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் அதிலே கையெழுத்திடுகிறார். டிமானிட்டைசேஷன் வருகிறது, ஜிஎஸ்டி, மாட்டுக்கறி பிரச்சனை என்று எண்ணற்ற பிரச்சனைகளை இந்துத்துவ கொள்கையுடன் சார்ந்த மத்திய அரசின் கொள்கைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்திடுகிறார்கள். பிறகு இங்கு பூகம்பம் வெடிக்கிறது. அங்கே சசிகலா குடும்பத்திற்கு கோலுக்கு மேல் கோல் அந்த பிஜேபி போட்டுக்கொண்டே இருக்கிறது. எனவே இவர்கள் சசிகலா குடும்பம், இதெல்லாம் நான் நீண்ட நெடிய பயணமாக நான் போக விரும்பவில்லை. ஓபிஎஸ் அவர்களை ராஜினாமா செய்ய வைக்கிறது. அந்த ஓபிஎஸ் என்ற குதிரை மண் குதிரையாக ஆகிவிட்டது என்பதை உணர்ந்து கொண்டார் நரேந்திர மோடி அவர்கள். எனவே அந்த இபிஎஸ் என்ற குதிரைக்கு முதலமைச்சர் பதவி தருகிறார்கள் சசிகலா அம்மையார் அவர்கள். அந்த இபிஎஸ் குதிரை, அந்த குதிரையை ஓரங்கட்டிவிட்டு பிறகு இபிஎஸ் குதிரையின் மீது சவாரி செய்கிறது பிஜேபி. பிறகு இருவரை இரு குதிரைகளையும் இணைத்து ஒரு தேரிலே பூட்டி கடிவாளத்தை அந்த குதிரைகளுக்கு போட்டு கண்களிலே திரையை மாட்டி அந்த தமிழகம் என்ற இந்த மாநிலத்தை ஒரு யூனியன் பிரதேசமாக, ஒரு பாண்டிச்சேரியை போல நினைத்து கவர்னர் ஆட்சி இன்று நடத்தி கொண்டிருக்கிறது மத்திய பிஜேபி அரசு. இந்த சசிகலா குடும்பத்தில் கைகளில் கட்சியும் சென்று விடக்கூடாது, ஆட்சியும் சென்று விடக்கூடாது என்பதற்காக ஓபிஎஸ் இபிஎஸ் இருவர்களையும் ஜாயிண்ட் சிக்னேச்சர் போட்டு ரெட்டையிலை வழங்கியது பிஜேபி அரசு. ஒரு மாநிலத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய கட்சி, இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியுடைய உள் பிரச்சனைகளிலே உள் பஞ்சாயத்துகளிலே தலையிட்டு ஒரு மாநிலத்தை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது மிகப்பெரிய மக்கள் விரோத சக்தி என பொதுமக்களாகிய உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக இந்த மாநிலத்தை இப்படி சண்டையிட்டு ஒருவருக்கு பின் ஒருவர் சண்டையிட்டு சண்டையிட்டு கடைசியிலே டிடிவி தினகரன் என்ற ஒரு கேரக்டர் வருகிறார். நாம் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். தர்ம யுத்தம் நடத்துகிறார் அந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள். தர்ம யுத்தம் எதற்காக நடத்தினார்? தர்ம யுத்தத்திலே இந்த அம்மாவின் மரணத்துக்கு காரணமாக இருந்தவர்கள் அந்த குடும்பம் வெளியேற்றப்பட வேண்டும். அந்த ஒரு குடும்பத்தின் கைகளிலே கட்சியும் ஆட்சியும் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக தர்ம யுத்தம் செய்தார்.
ஆனால் கடைசியிலே தர்ம யுத்தம் செய்து கொண்டு கடைசியிலே ஜூலை மாதம் அவர் தர்ம யுத்தம் பிப்ரவரி மாதம் செய்கிறார். ஏப்ரல் மாதத்திலே இங்கே இடைத்தேர்தல் தொப்பி சின்னத்திலே தினகரன் நிற்கின்றார். பிறகு இரட்டை இலை சின்னத்தை வாங்குவதற்காக லஞ்சம் கொடுத்ததாக 10 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக அவர் கைது செய்யப்படுகிறார். ஜூன் மாதம் சிறையில் இருந்து, திகார் சிறையில் இருந்து வெளியே வருகிறார். ஜூலை மாதம் இவர்கள் ரகசிய தொடர்பு, கள்ள தொடர்பு அங்கே நடக்கிறது. இங்கே தொண்டர்கள் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒருவரை ஒருவர் வெட்டி கொத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உள்ளே இவர்களுடைய ரகசிய தொடர்பாகப்பட்டது. இது டிடிவி தினகரன் சொல்கிறார், இது என்ன ஒண்ணுமே இல்லை, ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை போயிட்டீங்களா ரொம்ப பெருசா நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா, இது ஒண்ணுமே இல்லை என்று இவர் சொல்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறார்? Past is past, think about the future. நடந்தவை இறந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்ற டயலாக் பேசுகிறார். ஆனால் லட்சோப லட்சம் தொண்டர்களை ஏமாற்றியதை பற்றி யாருமே இதை பற்றி கவலைப்படவில்லை. இது ஒரு 420 ஆக்ட் என்பதை பற்றி யாருமே இதை பற்றி சிந்திக்கவில்லை. மக்களை மட்டும் ஏமாற்றவில்லை, அவர் பின்னால் சென்ற தொண்டர்களை இவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். ஒருவரை ஏமாற்றினால் ஒரு 420, 1.5 கோடி தொண்டர்களை ஏமாற்றினால் எத்தனை 420 என்பதை பொதுமக்களாகிய நீங்கள் தான் உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அவர்கள் ஆகஸ்டிலே ஒன்றிணைகிறார்கள். செப்டம்பரிலே இவருடைய 18 பேருடைய எம்எல்ஏக்களுடைய பதவி பறிக்கப்படுகிறது. இப்படியாக போய் கொண்டிருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறார்? நான் அவர் திருந்திருப்பார் என்று அவரை நான் சந்திக்க சென்றேன். எதற்காக நீங்கள் சந்திக்க செல்கிறீர்கள்? அங்கே போர் தர்ம யுத்தம் உச்சகட்டத்திலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது எதற்காக போய் பார்க்கிறீர்கள்? ஆக இவர் பொய் சொல்கிறார் என்பது தமிழக மக்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பொய்யர்களை அதிமுகவின் தலைவர்களாக நாம் ஏற்க முடியுமா என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அவர் என்னை முதலமைச்சராக ஆக்குவதற்காக என்னிடத்திலே வேண்டுகோள் வைத்தார் என்று சொல்கிறார். அப்படி என்றால் முதலமைச்சர் தான் இந்த டிடிவி தினகரனுக்கு ஒரே லட்சியமாக இருந்தது என்ற காரணத்தினால்தான் 2011ஆம் ஆண்டு அம்மா அவர்கள் அவரை வெளியேற்றினார்கள். அவருக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் அவர் தூக்கி எறியப்பட்டார். சரி, அந்த முதலமைச்சர் பதவி உங்களை தேடி வரும் பொழுது நீங்கள் ஏன் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டு அன்று அதிமுகவை ஒன்றிணைக்க கூடாது? அல்லது அன்றே அந்த ஓபிஎஸ் அவர்களுடைய பதவியை பறித்து கட்சி தடை தாவல் சட்டத்தின் பிரகாரம் அந்த 11 எம்எல்ஏக்களையும் நீங்கள் அன்றே விலக்கி இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு குழப்பங்கள் நாட்டிலே நடைபெற வேண்டிய அவசியம் இருக்காது. நாட்டு மக்கள் கஷ்டப்பட வேண்டி இருக்காது. நிர்வாகம் சீர்குலைந்து போகி இருக்காது. பிஜேபியுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டிலே வந்திருக்காது. ஆக நீங்கள் ஒருவரை மாற்றி ஒருவர் நீங்கள் குறை சொல்லிக் கொண்டிருப்பது எதற்காக, யாரை ஏமாற்றுவதற்காக என்பதை நீங்கள் மக்களுக்கு சொல்லியாக வேண்டும்.
இப்படிப்பட்ட அடுத்தபடியாக இவர்களுடைய இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் எங்களுடைய நோக்கம், இருவருமே தேவையற்றவர்கள், இருவருமே அதிமுகவிற்கு லாயக்கற்ற தலைமை என்பதைத்தான் நாங்கள் சொல்கின்றோம். ஒரு கடைக்கோடி தொண்டன் தான் ஒரு தலைவனாக வர வேண்டும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக இங்கே பதிய வைக்கின்றோம். இவர்களுக்கு எந்த விதமான தலைமை பண்பும் கிடையாது. டிடிவி தினகரன் அவர்களுக்கு எந்த விதமான தலைமை பண்பும் கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன சொல்லி இருக்கிறார்? கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். கருணை இருக்கிறதா? புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இணையான தலைவன் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கும் மிஸ்டர் தினகரன் அவர்களே, உங்களுக்கு கருணை இருந்தால் நீங்கள் அண்ணன் தேனி கருணனிடம் நீங்கள் 5 லட்சம் ரூபாய் நீங்கள் லஞ்சமாக கேட்டிருப்பீர்களா? எத்தனையோ தொண்டர்கள் உங்களிடத்திலே வந்திருக்கிறார்களே, எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு நீங்கள் புரட்சி தலைவரை போல அள்ளி அள்ளி கொடுத்ததுண்டா? கிள்ளியாவது நீங்கள் கொடுத்ததுண்டா? மாறாக அந்த மாவட்ட செயலாளர்களை நடுத்தருவிலே ஏழைகளாக்கி அவர்களுக்கு அவ்வளவு செலவுகளை ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். நீங்கள் கருணை உள்ளம் படைத்தவரா? இல்லை. இரண்டாவது, கடமை உள்ளம் படைத்தவரா என்றால் அதுவும் கிடையாது. இந்த ஆட்சியை, இந்த துரோகிகளின் ஆட்சியை நான் கரும்பு சாப்பிடுவதற்கு நான் அனுப்பிவிடுவேன், வீட்டுக்கு அனுப்புவேன் என்று சொன்னார் இந்த டிடிவி தினகரன் அவர்கள். அன்று நாங்கள் அதே ஆர்கே நகரிலே படகு சின்னத்திலே நாங்கள் போட்டியிட்டோம். அப்பொழுது இவர் ஒரு வேட்பாளர் என்ன கேட்பார், என்ன சொல்வார்? நான் வானத்தை வளைத்து வில்லாக்கி உங்களுக்கு தருகிறேன், ஒரு கையிலே சூரியனையும் மற்றொரு கையிலே சந்திரனையும் உங்களுக்கு நான் தருகிறேன் என்று சொல்வார். ஆனால் இவரோ
யாருன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கேளு, ஒருத்தர் கேளு.
ஆக ஷார்ட்டா முடிச்சிடறேன். சரி, ஓகே, நீங்க ஷார்ட் பண்ணி போதும். ஆக இவர்கள் ஷார்ட்டா முடிச்சிடறேன். ஸோ எங்க பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுடைய பாயிண்ட் என்னன்னு சொன்னா, இவர்களை வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொன்னாரு, இவங்க வீட்டுக்கு அனுப்பல. அவங்க ஆக டோட்டலா ஒரு டிராமா நடந்துக்கு இருக்குது. இப்ப என்னன்னு சொன்னா, டிடிவி தினகரனுக்கு ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு வெளியேற்றணும். அதுதான் ஓபிஎஸ் இப்ப நம்மளை வெளியேற்றிட்டாங்க. அண்ணா, இவங்களுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா பணம், பதவி, இதுதான் முக்கிய நோக்கம். நான் முக்கியமாக இந்த பிரஸ் மீட்டுக்கே வந்ததுக்கு காரணம், நான் பல டிவி சேனல்கள் நடந்த விவாதங்களை எல்லாம் பார்த்தேன். ஆனால் அதிலே ஒரு TV channel, Delhi TV channel, Republic TV என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், பிஜேபி சேனல். ஒரு கிளான்ஸ் ஒரு 30 செகண்ட் நான் அதில் பார்த்தேன். என்ன பார்த்தேன் என்றால், இந்த 2019 ஆண்டுடைய வருங்கால poll, exit poll, I mean pre poll அவர்கள் யாருக்கு எவ்வளவு சீட்டு கிடைக்கும் என்ற 2019 பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் கருத்து கணிப்பு போடுகிறார்கள். பாண்டிச்சேரி காங்கிரஸ், தமிழ்நாடை பற்றி போடும் பொழுது 2 சீட்டு பிஜேபி. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ரிபப்ளிக் டிவி பார்த்தவர்களுக்கு நன்றாக தெரியும். 9 சீட் அவர்கள் ஏடிஎம்கேக்கு தருகிறார். மீதமுள்ளது காங்கிரஸ் டிஎம்கேவுக்கு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அப்படி என்றால் டிடிவி தினகரன் எங்கே என்ற கேள்வியை நான் கேட்டேன். இது யாருமே எந்த டிவி டிபேட்லுமே இது பேசாத ஒன்று. இதற்காகத்தான் நான் இந்த பிரஸ் மீட்லே வந்து கலந்து கொண்டிருக்கிறேன். ஆக ஏன் டிடிவி தினகரன் இல்லை? 40 லட்சம் 40 லட்சம் 37 நிச்சயம் என்று சொன்ன டிடிவி தினகரனுக்கு டெபாசிட் இழந்து போய்விட்டாரா? அந்த லிஸ்டிலே வரவில்லையே. இல்லை அவர் பிஜேபியுடன் கைகோர்த்து விட போகிறாரா என்ற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டது. ஆக இந்த சந்தேகத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போதேயானால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு டிராமா, ஓபிஎஸ்ஐ வெளியேற்றிவிட்டு டிடிவி அவர்கள் ஏடிஎம்கேக்குள்ளே உள்ளே வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை ரகசியமாக அமித்ஷா மூலமாக அவர் வைக்கின்றார். ஆக ஓபிஎஸ் இன்றைய நிலைக்கு அவரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எப்படி தீபா அவர்களை எப்படி வெளியேற்றினார்களோ அதை போல ஓபிஎஸ் அவர்களை வெளியேற்றிவிட்டால் இன்றைய நிலையில் ஓபிஎஸ் போனால் அவர் பின்னால் ஒரு எம்எல்ஏக்கள் கூட போக மாட்டார்கள். இதுதான் இந்த சசிகலா குடும்பத்துடைய நோக்கம். எவர்களா இருந்தாலும் கருவாப்பிள்ளையாக பயன்படுத்தி தூக்கி எறிவதுதான் இவர்களுடைய நோக்கம். ஆக இந்த ஓபிஎஸ் அவர்களை இன்று கட்சியை விட்டு வெளியேற்றினாலும் பிஜேபிக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை இதுதான். ஓபிஎஸ் அவர்களை வெளியேற்றி விடுங்கள், ஓபிஎஸ் இருக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியோ அல்லது பொதுச் செயலாளர் பதவியோ எங்களுக்கே கொடுங்கள், முதலமைச்சர் பதவியும் எங்களுக்கே கொடுங்கள். ஆக இந்த சண்டை எதற்காக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் முழுக்க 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 பதவி பதவி பதவி. கட்சியும் ஆட்சியும் சசிகலா குடும்பத்தின் கைகளிலே போக வேண்டும். அண்ணன் இபிஎஸ் அவர்கள் சசிகலாவுடைய பினாமியாகத்தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் ஒரு சைடு ஒரு கை அவர் சசிகலாவுடையதாக இருக்கிறது, ஒரு கை அவரது மோடியின் கைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக மக்களே, தயவு செய்து ஏமாந்து விட வேண்டாம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தனது பைலாவிலே என்ன சொன்னார்கள் என்பது நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். கடைக்கோழி தொண்டனிலிருந்து ஒருவன் வருவான் என்று சொன்னார். சொன்னாரா இல்லையா? அதுதான் பைலா. புரட்சி பொதுச் செயலாளர் யாரும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று தூக்கி வீச முடியாது. அந்த கடைக்கோழி தொண்டனிலே ஒருவனுக்கு வந்து நிற்க வேண்டும். ஓட்டு போட்டுத்தான் இந்த பொதுச் செயலாளர் தேர்தலை நீங்கள் நடத்த வேண்டும். 1.5 கோடி தொண்டர்களும் ஓட்டு போட்டுத்தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதிமுறைகள் காற்றிலே பறக்க விடப்பட்டு விட்டது. பொதுச் செயலாளர் என்ற பதவியை தூக்கி விசிறி அடித்து விட்டார்கள். ஆக இந்த பிஜேபி என்ற மக்கள் விரோத ஒரு ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் இந்த இருவரும் விரட்டி அடிக்கப்பட வேண்டும். கழகங்கள் இல்லாத தமிழகம் பிஜேபியை விரட்டுவதற்கு இன்றைய திமுகவால் கூட முடியாது.
ஓபிஎஸ் இபிஎஸ் ஆலும் முடியாது, தினகரனாலும் முடியாது. ஏன் முடியாது என்றால் அனைவருக்கும் கேஸ் இருக்கிறது. அனைத்து கேசுகளிலும் அனைத்து விட்னஸையும் கையில் எடுத்துக்கொண்டு இவர்கள் மிரட்டுகிறார்கள், பிஜேபி மிரட்டுகிறார்கள். ஆனால் கடைக்கோடி தொண்டனை இப்படி பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூட வந்து கலந்து கொள்வதற்கு மிரட்டப்படுகிறார்கள். நான் எதற்கும் துணிந்துதான் இங்கே வந்திருக்கின்றேன். நான் ஒரு எம்ஜிஆர் விசுவாசி. புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ஆன்மா எங்கள் உடம்பிலே பாய்ந்து உங்கள் முன்பாக இதையெல்லாம் சொல்ல வைத்திருக்கிறது. எனவே கழக தொண்டர்களே, பொதுமக்களே, அகில முழுக்க வாழக்கூடிய தமிழ் இதயங்களே, நீங்கள் அனைவரும் ஒரு புதியவனை, எப்படி அண்ணன் KC Palaniswami வந்திருக்கிறாரோ, இன்று நான் வந்திருக்கிறேன், என்னை போன்று இன்னும் எத்தனை பேர் வர இருக்கிறார்களோ அவர்களில் இருந்து ஒருவரை நீங்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து ஊழலற்ற ஒரு ஆட்சியை, குற்றமற்ற ஒரு ஆட்சியை, ஜாதி மத பேதமற்ற ஒரு ஆட்சியை, ஒரு லஞ்ச லாவணியம் இல்லாத ஒரு ஆட்சியை, அமைதி வளம் வளர்ச்சியுடன் கூடிய ஒரு ஆட்சியை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்பதற்கு உங்களது அன்பும் ஆதரவும் ஆசையும் வேண்டும் என்று இருகரம் கூப்பி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தொண்டர்கள் இன்று தலையை பீத்துக் கொண்டிருக்கிறார்கள். வாஸ்தவம் தான். ஃபர்ஸ்ட் வந்து தீபா பக்கம் இருந்தாங்க 96%. நாங்கெல்லாம் தீபா அணியில மாநில செயலாளராக இருந்த நான் புகழேந்தி, செல்வ விநாயகம்லாம். அப்ப 96% வந்து வாஸ் வித் தீபா மேடம். அப்புறம் இவர் ஓபிஎஸ் பக்கம் போனாங்க, அப்படியே ஓபிஎஸ் பக்கம் போனாங்க, அப்படியே தினகரன் பக்கம் வந்துட்டாங்க. ஸோ இவர்களை வந்து இப்ப தினகரன் வந்து is now having 60% of the members volunteers வச்சிருக்கார். இந்த பக்கம் 10-20% தான் இருக்கிறாங்க, புரியுதுங்களா? பட் ஆனால் இன்னைக்கு இவர்கள் அடித்த கூத்தை பார்த்து விட்டு ரெண்டு பேரும் தலையை பிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. ஏன்னா அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு கோயில் கட்டி கும்பிடுகிறார்கள். இவர்கள் எந்த கட்சிக்கும் போக மாட்டார்கள். அம்மாவை தெய்வமாக வணங்கும் பக்தர்கள் இவர்கள் எல்லாம், தொண்டர்கள் அல்ல. இவர்கள் எங்கும் செல்ல மாட்டார்கள். எனவே புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய விசுவாசிகள் எங்கும் செல்லவில்லை. இன்று மிக குழம்பிய லெவலில் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே எங்களை போன்றவர்கள் வரும் பொழுது நிச்சயமாக எங்கள் பின்னால், நியாயத்தின் பின்பால் தொண்டர்கள் அணிதிரண்டு வருவார்கள் என்பதை இதற்கு நாம் முன் உதாரணம் தேவையில்லை. முன்பாக தீபா பக்கம் போனாங்க, அப்புறம் ஓபிஎஸ், அப்புறம் தினகரன். சோ ஒவ்வொருவருடைய படமும், தீபா படம் 2 மாதம் ஓடியது, ஓபிஎஸ் படம் பிப்ரவரி, March, April, May, June, July, August, கிட்டத்தட்ட 6 மாதம் ஓடியது. இப்பொழுது தினகரன் படம் அங்க குக்கர் சின்னத்துல ஜெயிச்சதுல இருந்து இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 10 மாசம் 11 மாசம் ஓடிக்கிருக்கு தினகரன் படம். இதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் ஓடும். அது நிரந்தரமா ஓடி இந்த பிஜேபி என்ற மதவாத கட்சியை வெளியேற்றி புரட்சி தலைவருடைய உண்மையான ஆட்சியை, தந்தை பெரியாருடைய ஆட்சியை, அறிஞர் அண்ணாவின் ஆட்சியை, புரட்சி தலைவர் அம்மாவுடைய அமைதி வளம் வளர்ச்சி கொண்ட ஒரு ஆட்சியை நிச்சயமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ஆன்மா தரும் என்ற வாக்குறுதியை இங்கே நான் மக்களுக்கு வைக்கின்றேன்.
கேள்வி ஒருத்தரா கேளுங்க.
ஐயா
தினகரனுக்கு 60% ஆதரவு இருக்கு, மற்றவங்களுக்கு 20% இருக்கு. அப்போ அவங்களுக்கு பெரும்பான்மை ஆதரவு இருக்கும்போது எப்படி சாதாரண
நீ வரமாட்டாங்க, தலையை பிச்சுக்கு நிக்கிறாங்க இன்னைக்கு. அதுதானே இவ்வளவு விளக்கம் சொல்றேன் நான் என்ன விளக்கம் சொல்கிறேன் என்றால், இன்று தினகரன் அவர்கள் எந்த ஒரு 420 வேலையை பார்த்திருக்க, அவர் 420 என்று மற்றவரை சொன்னார், துரோகி என்று மற்றவரை சொன்னார். ஐயா, உங்களை முதலமைச்சராக ஆக்குவதற்கு ஒருவர் வந்து தான் தனது தர்ம யுத்தத்தை விட்டுவிட்டு, ஐயா நீங்களே முதலமைச்சரா இருங்க, கட்சி என்கிட்ட விட்டுருங்கன்னு கேட்டா நீங்க என்ன கேக்குறீங்க? நீங்க ரெண்டையும் கேக்குறீங்க. ரெண்டையும் எது கொடுக்கணும்? 1.5 கோடி தொண்டர்கள் நாங்க இல்லையா? ஐயா, முழு முழு பிரியாணி, சட்டி பிரியாணி ஃபுல்லா நீங்களே சாப்பிட்டுருவீங்களா? தொண்டர்கள், உழைத்த தொண்டர்கள் இல்லையா? தகுதியான தொண்டர்கள் இல்லையா? இன்று இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அனைவரும் ஆல் are corrupted fellows. அனைவரும் ஆட்டு மந்தைகளாகத்தான் இருந்தாரே தவிர சிங்கமாக யார் இருந்தது சொல்லுங்கள் ஐயா? சிங்கமாக யார் இருந்தது? ஒருவர் இருந்தாரா? அம்மாவுடைய ஆட்சியிலே கும்புரேனுங்க எஜமா, கும்பரேனுங்க சாமி, கும்பரேனுங்க சாமி என்று அம்மாவின் காலிலே விழுந்து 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 வணங்கி கூணல் விழுந்து போனவர்களாகத்தான் இன்றைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முதலமைச்சர்கள் இருக்கிறார்களே தவிர யாருக்கு 55 இன்ச்சு நெஞ்சு இருந்தது, இருக்கிறது, இருக்க போகிறது? கடைக்கோடி தொண்டனுக்கு மட்டும்தான் இருக்கும் என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியா ஐயா, முடியாது முடியாது. நான் எம்ஜிஆருடைய அதுதான் சொல்றேன் ஐயா, தொண்டனுக்கு தான் அதிகமான வலிமையை கொடுத்திருக்கிறாரு ஓபிஎஸ் அவர்கள். வாரிசுலாம் இருங்க ஐயா, வாரிசு அரசியல் கிடையாது.
ஐயா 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 அப்படியே நிறுத்துங்க.
இருங்க,
ஒருத்தர் ஒருத்தரா கேள்வி கேளுங்க.
வாரிசுலாம் கிடையாது.
ஒருத்தர் ஒருத்தரா.
இல்லை இருங்க, I will answer, please wait, I will answer sir. இந்த வந்து நாங்க என்ன வந்திருக்கோம்னா, ஐயா கேசி பழனிசாமி ஒரு டிமாண்ட் வைக்கிறார். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியாது, நான் மறுபடியும் திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கு வலிமை சேர்க்கிறேன், அவருடைய கருத்துக்கு வலிமை சேர்க்கிறேன். என்னை போல இன்னும் 10 பேர் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தொண்டர்கள் இருந்து அந்த 11 பேர் கொண்ட டீம் நிச்சயமாக தமிழகத்திலே வலம் வந்து இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் நாங்கள் வீழ்த்தி இந்த 11 பேரிலிருந்து ஒருவரை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஜனநாயகம். ஒரு எம்எல்ஏ எம்பி இறந்து விட்டால் இடைத்தேர்தல் நடத்துகிறீர்கள். ஆனால் ஒரு பொதுச் செயலாளர் இறந்து விட்டால் ஏன் இடைத்தேர்தல் நடத்தவில்லை? இதுதான் எங்களுடைய கேள்வி.
அமைதி.
வந்து அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பத்தி என்ன
அதை பத்தினா கவலைப்படல. அச்சம் என்பது மடமையடா.
யாரு சொன்னாங்க? யாரு சொன்னாங்க?
அச்சம் என்பது phone, unwanted phone calls is coming. So I don't know who is that fellow. எல்லாரும் Facebookல இதெல்லாம் அச்சுறுத்தல் இருக்கத்தான் செய்யுது எனக்கு. எம்ஜிஆர் வல்லரசு, வெயிட் வெயிட் வெயிட்.
யாருன்னு நினைக்கிறீங்க
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடன் உடமையடா.
சார்? போன் கால் வந்து அது யாருன்னு நினைக்கிறீங்க? அச்சுறுத்தல் வந்து வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, யாருன்னு நினைக்கிறீங்க
மோஸ்ட்லி எனக்கு அச்சுறுத்தல் டிடிவி தினகரன் சைட்ல இருந்து வரும். ஏன்னா எம்ஜிஆரை வந்து தொடுவதற்கு யாருக்குமே தைரியம் வராது. நான் இருந்தாலும் அதிமுக சப்போர்ட்டர்ஸ் தான், இன்னைக்கும் அதிமுக மெம்பர் தான். ஆனா அதிமுக எகேன்ஸ்ட் நாங்க போகல. அதிமுகவை நான் வீழ்த்துவேன் என்று புரட்சி தலைவரும் சொன்னதில்லை. புரட்சி தலைவர், ஒரே நிமிஷம்,
சார்? நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீங்க வரும்போது அச்சுறுத்தல் இருந்தது யாரோட டிடிவி
டிடிவி சைடு தான் எங்களுக்கு direct fight.
அதை சொல்லுங்க.
Direct fight is with only TTV. TTV தான் எங்களுக்கு டைரக்ட் ஃபைட். டிடிவி ஒரு சரியான தலைவன் அல்ல என்பதை இந்து பத்திரிகை எழுதுகிறது. ஒரு பத்திரிகை ஒரு தலைமை பண்பு இருக்க வேண்டும். நான் சொன்னேன் அல்லவா, தலைமை பண்பு என்பது மூன்று குணங்களை கொண்டது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது இல்லாதவர் தினகரன். எனவே தொண்டர்களிலிருந்து ஒருவன் வருவான், நிச்சயமாக வருவான். அவன் மக்களை சந்திப்பான், மக்களை கவர்வான், பத்திரிகையாளர்களை சந்திப்பான், பன்மொழி பேசக்கூடிய பாங்கு படைத்தவனாக இருப்பான். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஒரு திராவிடத்துவ கொள்கைகளை காக்கக்கூடிய கொள்கை காவலனாக இருப்பான். அவன் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவனாக வருவான்.
டிடிவி தினகரன் உங்களை மிரட்டுறதுக்காக மிரட்டுறான்னு சொல்றீங்க. உங்களிடம் என்ன இருக்குது அப்படி மிரட்டுறதுக்கு?
இந்த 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 பேச்சு இருக்குல்ல, இப்ப வெளியே போட்டு இதுக்கப்புறம் பாருங்க நீங்க. நான் Facebookல இருங்க ஐயா, நான் Facebookல எம்ஜிஆர் வல்லரசுன்ற Facebookல பாருங்க, தினகரன் அப்படியே வறுத்து எடுப்பான், கடலை போட்டு வறுத்து எடுக்குமா, வறுத்து எடுக்கக்கூடியவன் நான் ஒருவன் தான்.
அவர்
எத்தனை பேர் இருக்காங்களா? நாங்க வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விசுவாசிகள் அனைவரும் எங்களது ஆதரவாளர்கள். லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இப்ப நாங்க ஒன்று திரட்டணும், இப்ப அவங்களை எல்லாம் ஒன்று திரட்டணும், வருவாங்க. இந்த பேட்டி நீங்க எல்லாரும் தயவு செய்து தவறாம நீங்க போடுங்க, தயவு செய்து நீங்க தவறாம போடுங்க. எத்தனை லட்சம் பேர் திரண்டு வர்றாங்க நீங்களே பாருங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பல லட்சக்கணக்கான பேர். இன்று தலைவன் யார், தலைவன் யார், குற்றமற்ற தலைவன் யார் என்று தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள்.